அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பதகன் பேசுகிறேன். என்னோட அருகில் பார்த்தீங்க அப்படின்னா சித்த வைத்தியர் ஐயா மணி அவர்கள் வந்திருக்கிறாங்க. ஐயா கிட்ட சருமம் சார்ந்த பிரச்சனைகள், அதாவது லேசான அரிப்பு, ஊறல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆரம்பித்து சொரியாசிஸ், விட்டிலிகோன்னு சொல்லக்கூடிய வெண்புள்ளி, அதுக்கப்புறம் இந்த தேமல், படர்தாமரை, இந்த மாதிரி சருமத்தில் வரக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இல்லைனாலும் பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கின்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. முகப்பருவில் ஆரம்பித்து தேமல், அப்புறம் அங்கங்கே சொரியிறது, ஊறல், சில பேருக்கு சில குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னா உடனே உடம்பெல்லாம் அரிக்கிறது. சில குறிப்பாக இந்த கடல் உணவு, நிலக்கடலை இதெல்லாம் சாப்பிட்டாங்க அப்படின்னா சில பேருக்கு ஒத்துக்கிறதே இல்லை, உடம்பெல்லாம் அரிச்சு ரொம்ப இது பண்ணுது. சில பேர்லாம் சும்மா அப்படி இது பண்ணுனாலே அப்படியே ரத்த ரத்தமாக அப்படியே கோடு கோடா கோடு கோடா இருக்குது. அப்புறம் படர்தாமரை, ஆண்களுக்கு இந்த பிறப்புறுப்பை ஒட்டிய இடத்துல வர்ற அந்த அரிப்பு, அப்புறம் ஏதாவது ஒரு பொது கழிவறையை பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கிருமி தொற்று, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து அன்றாடம் நிறைய பேருக்கு இன்றைக்கி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கடைகளில் வலி மருந்துக்கு அடுத்து வாங்குகிற மருந்துன்னு பார்த்தீங்கன்னா இந்த சொறி சிரங்கு, இந்த மாதிரி ஊறல் எரிச்சலுக்கு இது சாப்பிடக்கூடிய மருந்துகளை தான் மக்கள் அதிகமாக வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த பிரச்சனைகளுக்கான மூல காரணம் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? ரெண்டாவது இதுக்கு எளிமையான தீர்வு என்ன இருக்குது? அப்படி இருந்தால் அதையும் சொல்லுங்கய்யா.
ஐயா, இதுக்கு வந்து உணவு வந்து சரி வர உணவு சாப்பிட்றதும் இல்லை. ரெண்டாவது வந்து கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்றாங்க. எண்ணெய் பொருட்களை வந்து இன்றைக்கி வந்து யாருமே ஒரு கடையில் போடுறாங்க, அவங்க எந்த எண்ணெயில் போடுறாங்கன்னு தெரியல, ஆனால் அதை வாங்கி சாப்பிட்றாங்க. அப்போ ருசியாக இருக்குது, அது உள்ளே போயிட்டு தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணுதுங்க. ரெண்டாவது அவங்களுக்கு வந்து மலமும் சரி வர போகிறது இல்லை.
அது உண்மை.
மலமும் சரி இல்லை. போயிட்டு ஒரு ஒரு டிவி சீரியல் வரைக்கும் உள்ளே உட்காந்துருந்தா அது என்ன கழிவறையா இல்லை வேறு எதுனா ஐயா சொல்லுங்க. போனால் ஒரு 3 நிமிஷம், அதிகப்படியாக 3 நிமிஷம்,
மணிக்கணக்காக ஆகுது, ஆனாலும் வர்றதில்லை.
ஆமாம், 3 நிமிஷத்தில் வெளியே வந்துடணும். அந்த மாதிரி கிடையாதுங்க. அதனால் அண்ணா அந்த கழிவுகள் சேர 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 வயிற்றுல கழிவுகள் சேர சேர நம்ம மேலே வந்து அது குப்பையாக தான் சாமியாக்கும் உடம்பையா.
உண்மை உண்மை உண்மை.
அது உள்ள இருக்கிற கழிவுகளை நாத்தம் எந்த பக்கம் வெளியே வரும்? வேறு வழி வரும்போது, அந்த வேறு வழியில் வரும்போது அரிப்பு, இந்த வெண்புள்ளிகள் எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய உணவு பழக்கத்தினாலே மலம் போகாமல் இருக்கிறதுனால உடம்புல உஷ்ணத்தினாலையும் இதெல்லாம் ஒன்று சேரும்போது அவங்களுக்கு பாதிப்பு கண்டிப்பாக கொடுக்கும்.
பரம்பரை வியாதின்லாம் சொல்கிறாங்களே, அது உண்மை?
இது பரம்பரை வியாதிலாம் கிடையாதுங்க சார்.
பரம்பரை உணவு பழக்க வழக்கம் தவறாக இருக்கு,
உணவு அதாவது மலம் வந்து சரி வர போகாமல் இருக்கிறது, ஒரு நாளைக்கு 2 வேளையாவது போகணும்.
போகாமல் இருக்கிறது. இப்போ மலம் தினமும் நல்லா ஃப்ரீயாக போகணுன்னா அதுக்கு என்ன பண்ணணுங்க?
மலமிளக்கி சொல்லணும்.
மலமிளக்கி.
சூரணம்.
சூரணம்.
ஐயா, மருந்து இல்லாமல், ஏன்னா மருந்துனாலே மக்களுக்கு கசப்பாக இருக்குதுன்றாங்க. வீட்டிலே இந்த வாழைப்பழம்லாம் சாப்பிட்டா இல்லை அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டா அப்படி ஏதாவது?
ஐயா, அது நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போகும். ஆனால் இந்த மாதிரி தேங்கிக்கிற மலத்தை எடுக்கணும்னா அதுக்குன்னு தனியாக நம்ம மலமிளக்கி சாப்பிட்டா மட்டும்தான் முடியும்.
மலமிளக்கி சாப்பிட்டா தான் வந்து முடியும்.
சாப்பிட்டா மட்டும்தான் முடியும். முடியும்.
முடியும். இந்த ஸ்கின்னில் வரக்கூடிய இந்த வெண்புள்ளி, சொரியாசிஸ் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுங்க?
ஐயா, அது இருக்க பாருங்க, வெப்பாலம்.
வெப்பாலை.
இதனுடைய இதனுடைய பூ மட்டும் போதும். ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகிருஷ்ணனுக்கு வந்து நோய்ங்க வந்து அதிகமாக வளர்ந்துச்சுங்க. இது மட்டும் வேலை செய்யாதுங்க. இது கூட வந்து பல மூலிகைகளை ஒன்று சேர்க்கணும்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு வந்து வரி கும்டிக்காய்.
வரி கும்பிட்டிக்காய்.
கும்டிக்காய், கருடன் கிழங்கு.
கருடன் கிழங்கு.
அதுக்கு இது கூட வந்து நம்ம வந்து சேர்க்க வேண்டியது வந்து மஞ்சள் நதி. நொணா தான், நொணா தான்.
நுணா.
நொணா.
நுணா. நொச்சினா நீங்கள் இந்த தைலத்துக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
நொணா, நொணா. நொணா. நொணா வந்து ஒரு அற்புதமான ஒரு, அந்த காலத்தில் வந்து நொணாவை வச்சு மனிதனுடைய உடலே பாதுகாத்துருக்காங்க.
பாதுகாத்துருக்காங்க.
அந்த மரத்தை வெட்டினாலே உள்ள தங்க மாதிரி தான் இருக்கும்.
சரிங்க. இது எப்படி மருந்தை மாற்றுவீங்கங்க?
இது எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போட்டு அரைச்சி, நல்லா நைஸாக அரைச்சி இதை வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு சூரிய படமும் வச்சிருக்கணும்.
சூரிய படம்னா என்னதுங்க?
21 நாள் இரும்பு வானல்ல இதெல்லாம் போட்டு 21 நாள் மேலே வேடு கட்டி விட்டுட்டு 21 நாள் சூரிய ஒளியில வச்சு எடுக்கணும்.
சூரிய ஒளியில வச்சு எடுக்கணும்.
வச்சு எடுக்கணும். காலையில் திரும்ப வைக்கணும், சாயங்காலம் எடுத்து உள்ள வச்சிடணும்.
ஓ, 21 நாள் தொடர்ந்து.
ஆமாம்.
ஓகே.
அப்படி வச்சு எடுத்தோம்னா, வச்சு எடுத்தா அந்த எண்ணெய் இந்த மாதிரி இருக்குங்க, இந்த கலரில் வரும்.
ஓ.
இதை வந்து மேலே அப்ளை பண்ணோம்னா எப்படியாப்பட்ட அரிப்பு
இது இந்த நல்ல உள்ள சிகப்பா ரத்த கலர்ல இருக்குதுங்க.
ஆமாம் ஐயா. இந்த மாதிரி வரும் இந்த எண்ணெய்.
இந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வரும். இது வந்து எங்கெங்க அரிப்பு இருக்கோ அங்கெல்லாம் தடவை தடவை அந்த அரிப்புகள் வந்து படி படி படியாக குறையும்.
அரிப்புகள் எல்லாம் வந்து குறையும்.
குறையும்.
இந்த ஸ்கின்ல வர்ற சின்ன சின்ன சொறி சரங்கு மாதிரி
அதெல்லாம் குறைஞ்சிரும், படிப்படியாக குறைஞ்சிரும். மேற்கொண்டு அவங்களுக்கு வெண்புள்ளி, சொரியாசிஸ், அந்த ஈசல் மாதிரி ஒட்டி நிற்கிறது, தோல்லாம் மினுமினுப்பு, அவங்களுக்கு வந்து இது கூட குரு மருந்துகளை கலந்து தரணும்.
குருமருந்தும் சேர்த்து கொடுக்கணும்.
ஆமாம், இது கூட குரு மருந்து சேர்த்து கொடுக்கணும். அப்படின்னா தான் அது வந்து கிளியரன்ஸ் பண்ணும்.
ஓஹோ.
இது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளாக கிளியரன்ஸ் பண்ணிடும். பெரிய பிரச்சனை போது இது கூட நம்ம குரு மருந்துகளை சேர்த்து கொடுக்கணும். கொடுத்தோம்னா எல்லாமே கிளியரன்ஸ்.
நல்லதுங்க, நல்லதுங்க. ஸோ இந்த மருந்து இது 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 எப்படி செய்யணும்னு சொன்னீங்க, எவ்வளவு போடணும்னு சொன்னீங்களே அந்த இலைகள் எல்லாம்?
எல்லாமே கைப்பிடி அளவு தான்.
ஒரு கைப்பிடி அளவு.
எல்லாம் கைப்பிடி, 1 லிட்டர் எண்ணெய்க்கு கைப்பிடி அளவு தான்.
ஸோ நேயர்களுக்காக மறுபடியும் ஒரு முறை அது என்னென்ன இலைகள்னு சொல்லிடுங்க. வெப்பாலை இலை,
வெப்பாலம், வரி குமிட்டி, வரி குமிட்டி, இலை இல்லை, காய் போடணும்.
வரி குமட்டி, அதோட இலை. வரி குமட்டி காய்.
காய்.
ஒரு காய், ஒரு கைப்பிடிக்கு ஒரு காய்.
ஒரு காய் போதும்.
ஓகே. அடுத்து கருடன் கிழங்கு எவ்வளவுங்க?
கடுங்கிழங்கு. அது ஒரு கிழங்கு. அந்த வரி குமிட்டைக்கு அளவுக்கு அந்த கடுங்கிழங்கு ஆமாம்.
அந்த அளவுக்கு. ஓகே.
இது கூட நோனா.
அந்த நூனா மஞ்சனத்தி அதோட இலையா காய்ங்களா?
நோனா. இலை, இலை.
இலை, மஞ்சனத்தி இலை.
இலை.
அப்போ வெப்பாலை இலை, மஞ்சனத்தி இலை, கருடன் கிழங்கும் வரி குமட்டி காய்.
கடுங்கிழங்கு, ஆமாம், அது இது கூட வந்து சீமை அகத்தி இலை.
அது ஒரு சீமை அகத்தி, அந்த மஞ்சள் நிறப்பூ குடம் குடமாக பூத்து கும்பம் மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதே தான்.
அதோட இலை ஒரு கைப்பிடி.
அது ஒரு கைப்பிடி. கைப்பிடி.
ஸோ அந்த 5 பொருளை வந்து ஒன்றா என்ன செய்யணுங்க? அரைக்கணுங்களா?
ஒன்றா அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு சூரிய புலம் வச்சு பொரிச்சு எடுக்கணும்.
தேங்காய் எண்ணெய் எவ்வளவுங்க?
1 லிட்டர்.
1 லிட்டர் தேங்காய் எண்ணெய்.
1 லிட்டர்.
நீங்கள் சொன்ன அளவுக்கு 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா கலந்து வெயிலில் வச்சிடணும். ஒரு இரும்பு வாணலியில் வச்சு வெயிலில் வேடு கட்டுறதுன்னா வெள்ளை துணி கட்டணுங்களா?
மேலே வேடு கட்டிடணும். ஏன்னா ஆமாம், வந்து காற்று தூசெல்லாம் உள்ளே விழுந்துடும்.
வெள்ளை துணியை வச்சு
அதனால் எண்ணெய் கெட்டுரும்.
கலக்கமான துணி.
ஆமாம், மெலிஸ் துணியை மேலே கட்டிடணும்.
மேலே கட்டிடணும்.
21 நாள் வெயிலில் வச்சுட்டு
ஸோ தினமும் காலையில் எடுத்து வெயிலில் வைக்கணும்.
சாயங்காலம்
மறுபடியும் உள்ளே வச்சிடணும். மழை தண்ணி எதுவும் பற்றக்கூடாது.
ஆமாம், பனி தண்ணி இறங்குச்சுன்னா மருந்து தன்மையை மாற்றிடும். அதுக்காக தான் வெயிலில் தான் வைக்கணுமே.
வெயில் அடித்தா தான் எடுத்து வைக்கணும். அப்போ 21 நாள்.
அது வெயிலில் 21 நாள்
வச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த சிகப்பு நேரத்தில் ரெட் ஒயின் கலரில் வரும்.
இந்த கலரில் வரும் எண்ணெய். ஆமாம்,
அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியும். ரெட் ஒயின் கலரில் வரும். இதை வந்து ஸ்கின் பிரச்சனை இருக்கக்கூடிய இடங்கள்ல சாதாரண சின்ன அரிப்புனாலும் சரி, இல்லை பெரிய பெரிய வெண்புள்ளி தேமல் மாதிரி இருக்கிற இடத்துலையும் இருந்தாலும் தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாள்பட்ட இந்த பிரச்சனை இருக்குதுங்கிறவங்க குரு மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு அவங்களே செய்யக்கூடிய சில மருந்துகள், அது அவங்களோட குருமார்ட்டேருந்து கண்டுபிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. அது பல மூலிகைகளை வந்து பயன்படுத்தி ஒரு சின்ன அளவில் தான் அந்த மருந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மருந்தையும் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு ஐயா சொல்கிறாரு. ஸோ இந்த மருந்து தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இதே மாதிரி இன்னும் மற்ற வியாதிகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், அதுக்கான தீர்வுகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், தெரியாத மூலிகைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும், இல்லை தெரிஞ்ச மூலிகைகளோட புதுமையான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கும் நம்ம ஐயாவையும் நம்மளுடைய சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.